ஐயா, இந்த சுகர் பொடி சாப்பிட்டீங்க இல்லையா?
ஆமாங்கம்மா.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ ஐயா இருந்துச்சு, சாப்பிட்ட பின்னாடி எவ்வளோ இருக்குங்க?
அம்மா, அந்த சுகர் பொடி சாப்பிட்றதுக்கு முதல்ல முந்நூறு, முந்நூற்றம்பது, இரநூத்தம்பது இப்படி தான் இருந்துச்சு.
ஆ.
இந்த சுகர் பொடி சாப்பிட்ட பிறகு அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வந்துச்சு.
ம் ம் ம்
ஃபஸ்ட்டு நூற்றி நாற்பது இருந்துச்சு, அப்புறம் நூற்றி இருபத்தஞ்சி இருந்துச்சு, இப்போ நூற்றி பத்துக்கு வந்துருச்சு. அந்த ரிசல்ட்டை தான் உங்களுக்கு அனுப்புனேன்லம்மா, பார்க்கலையா நீங்கள்?
ஆமாம் ஆமாம் ஐயா, நான் பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ஆ, பார்த்தீங்களா?
ஓகே.
ஆ, நல்ல ரிசல்ட்டு.
கிராம வைத்திய சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு அருமையான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஐயா பக்கத்தில் இருக்கிறாரு. நம்ம நம்மளுடைய சுகர் மூலிகை பொடியை வந்து சாப்பிட்டு இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அவருக்கு சுகரே சுத்தமாக கிடையாது. அதாவது மாத்திரை வந்து நிறைய மாத்திரைகள் வந்து எடுத்துகிட்டு இருந்தார். அதாவது நம்ம சு சுகர் மூலிகை பொடியை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவை வந்து பதிவில் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு இன்றைக்கி வந்து நம்ம சுகர் மூலிகை பொடியை வந்து வாங்கி சாப்பிட்டாருங்க. சாப்பிட்டு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்டே கேட்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ எத்தனை வருஷமாக உங்களுக்கு வந்து சுகர் இருந்துச்சுங்க?
சுகர் வந்து இந்த நாலஞ்சு வருஷமாக சுகர் இருந்திருக்குமா.
சரிங்க
சுகர் இருந்ததுக்கு வந்து நாங்கள் வந்து மெடிசன் போட்டுக்கிட்டே இருந்தோம். போட்டு அந்த மெடிசன் இருக்கிற வரைக்கும் சுகர் கட்டுப்பாட்டில் இருக்குது. மெடிசன் தீர்ந்த பிறகு பழையபடி சுகர் அதிகமாகிடுது. இப்படியே தான் மாற்றி மாற்றி இருந்துட்டு வந்துச்சு. பிறகு உங்கள் வந்து வீடியோவை பார்த்தேன். பார்த்து இப்படி சுகருக்கு நீங்கள் இந்த பொடி வந்து நல்லா இருக்குன்னு சொன்னதை நான் பார்த்து வாங்கி நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டேனுமா. நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டதில் சுகர் நல்லா இருக்குது. ரொம்ப நார்மலாக, ரொம்ப நார்மலாக இருக்குது.
சரிங்க ஐயா. நம்ம சுகர் மூலிகை பொடி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சுகர் லெவல் எவ்வளோ இருந்துச்சுங்க?
சுகர் லெவல் வந்து இரநூத்தம்பது, முந்நூறு இப்படி இருந்துச்சுங்கம்மா.
குறையாம இருந்துச்சுங்களா எப்படிங்க?
அதாவது வந்து மாத்திரை போட்டால் கொஞ்சம் குறையும், மாத்திரை இல்லைன்டா கூடும்.
குறையும். ம். கூடும்.
ம், மாத்திரை நிப்பாட்டினா ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்கும்.
இது ஆ.
பிறகு பழையபடி சுகரோட இது கூடிக்கிறோம்.
எத்தனை வருஷமாக உங்களுக்கு இப்போ சுகர் இருக்குங்க?
இந்த ஒரு நாலு வருஷங்கம்மா. நாலு வருஷம் நாலு வருஷம் மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கேன்.
நாலு வருஷமாக மாத்திரை போட்டுகிட்டே தான் இருக்கீங்க. சரிங்க. இப்போ நம்ம பதிவை பார்த்துட்டு இந்த பொடி சாப்பிட்டீங்க இல்லையா, எத்தனை டப்பா சாப்பிட்டீங்க?
ம், ஒரே டப்பா தான் நான் சாப்பிட்டேன்.
ஒரே டப்பா தான் சாப்பிட்டீங்க.
ஒரே டப்பா தான் ஒரே டப்பா தான் சாப்பிட்டேன்.
சரிங்க. ஆ.
அவர் தவறாமல் நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டேன்.
ஓகே.
நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டதில்
ஆ.
முதல்ல ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு டெஸ்ட் பண்ணேன், நூற்றி முப்பத்தெட்டு இருந்துச்சு.
ம்.
பிறகு அடுத்து ஒரு இருபது நாள் கழிச்சு டெஸ்ட் பண்ணேன், அப்போ வந்து நூற்றி இருபத்தஞ்சி இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது என்னடா மிஷின்லேயே நம்ம எடுத்து செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, நம்ம ரத்தத்தை எடுத்து செக்கப் பண்ணிக்கிறலாம் சொல்லி ரத்தத்தை எடுத்து இன்ஜெக்ஷனில் ரத்தத்தை எடுத்து பரிசோதனை பண்ணணும். அதில் வந்து நல்ல ரிசல்ட்டு நூற்றி பத்து தான் இருக்குது. நூற்றி நூற்றி பத்து அதே நார்மல்னு சொல்கிறாங்க.
நூற்றி பத்து. ஓகே.
அந்த லேபு நான் சந்தேகப்பட்டேன்.
சரி
அந்த லேபில் இருக்காங்களே அவங்ககிட்டயும் அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தேன். எங்க இது எத்தனைங்க, இது நார்மலாக இல்லைன்ட்டு அதிகமாக? நார்மல் தாங்க, அதிகம்ங்கிறது நூற்றி அறுபதுக்கு மேலே இருந்தால் சுகரில் அதிகம்ங்கன்னு சொன்னாங்க. அப்படின்ட்டா நமக்கு ரொம்ப ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குன்ற ஒரு சின்ன சந்தோஷமும் ஏற்பட்டுச்சுமா எனக்கு.
சரிங்க. இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ நல்லா இருக்குது.
ஆ.
முதல்ல எல்லாம் கொஞ்சம் துற ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் கூட டயர்டாக இருக்கும், தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஓ,
இப்போ அந்த இதெல்லாம் மாறி போச்சு, நல்லா இருக்குது. கை கால் அசதியெல்லாம் குறைஞ்சிருச்சு.
கை கால் அசதியும் சுத்தமாக உங்களுக்கு டயர்னஸும் இல்லை.
ம் ம் டயர்ட்னஸும் இல்லை.
மாத்திரை போடுறீங்களா?
மாத்திரை போடலை, மாத்திரை போடவே இல்லை.
எத் எத்தனை மாதம் ஆகுதுங்க நீங்கள்?
நான் ஜூன் மாதம் போட்டது.
ஜூன் மாதம் போட்டீங்க.
ம் இப்போ கணக்கு நாலு மாதம் மேலே ஆயிடுச்சு.
நாலு மாசமா மாத்திரை போடல.
ம் மாத்திரையே போடலை.
இப்போ பொடி சாப்பிட்றீங்களா?
சுகருக்கு ஆமாம், பொடி இப்போ பொடி சாப்பிடலம்மா, சாப்பிடல.
சாப்பிட்றதில்ல. எப்போ நிறுத்துனீங்கம்மா பொடியை?
பொடியை நிப்பிட்டு இந்த மாதம் ஏழாந்தேதி நிப்பாட்டணும்மா.
நிப்பாட்டிட்டீங்க.
நிப்பாட்டினா முடிஞ்சிருச்சு. பிறகு நிப்பாட்டாமல் என்ன பண்ணுறது?
சரிங்க.
ஆ
அதுக்கு பின்னாடி உங்களுக்கு சுகர் லெவல் ஏறுச்சா?
இல்லை இல்லை இல்லை. இப்போ நாலு நாளைக்கு முதல்ல டெஸ்ட் பண்ணதில் நூற்றி பத்து நார்மலாக தான் இருக்கேன்.
நார்மலாக தான் இருக்கீங்க. எத்தனை வருஷமாக சுகர் இருந்துச்சு?
சுகர் நாலு வருஷம்.
நாலு வருஷமா இருந்துச்சு. நாலு வருஷமா வந்து
ஐம்பத்தி எனக்கு வந்து இப்போ வந்து ஐம்பத்தி ஏழு வயசு நடக்குது.
சரிங்க.
ஐம்பத்தி மூணு வயசில் சுகர் ஆரம்பிச்சிச்சு. ஐம்பத்தி ஒரு நாலு வருஷம் தான் சுகர்னால ரொம்ப அவதிப்பட்டேன். இப்போ சுகர் இல்லைங்கம்மா. அதுக்கு முதல்லாம் சுகர் இல்லை. ஐம்பத்தி மூணு வயசுக்கு முதல்லலாம் சுகர் இல்லை.
இப்போ இடையில வந்தது இடையிலே போயிடுச்சு உங்களுக்கு.
இடையிலே போயிடுச்சு. நல்லா இருக்குங்கம்மா. உங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிங்க ஐயா, thanks.
எவ்வளோ தொலைவிலிருந்து எங்களை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க. ஓகே நேயர்களே பாருங்க, ஐயா என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு நாலு வருஷமாக வந்து சுகர் இருந்துச்சுங்க. நாலு வருஷமாக நான் மாத்திரை தான் போட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த பொடியை வந்து வாங்கி ஒரு டப்பா தான் நான் சாப்பிட்டேன். ஆனால் சுகரே சுத்தமாக இல்லைன்றாங்க. இது எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லையா? நிறைய பேர் இந்த மாதிரி சுகரால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. மாத்திரை எடுத்து எடுத்து சைடு எஃபெக்ட், அதே வந்து பாத எரிச்சல், பாத மதமதப்பு, டயர்னஸ்ஸு, கண் பிரச்சனை, கை கால் மூட்டு வலி, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சிலருக்கு ஆண்மை பிரச்சனை கூட இருக்குங்க. சுகர் வந்துருச்சுன்னா இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கூட உங்களுக்கு வந்துடும். ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்க மாட்டீங்க. இந்த பொடியை நீங்கள் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இருக்கிறதும் சரி பண்ணுங்க. இப்போ ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், கொஞ்ச தூரம் கூட நான் நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போ இந்த பொடியை சாப்பிட்டு இந்த டயர்னஸ் கூட எனக்கு சுத்தமாக இல்லைன்றாரு. நம்ம வந்து சுகருக்கு மட்டும் கொடுக்கலங்க, சுகரால் ஏற்படக்கூடிய அந்த பக்க விளைவுக்கும் சேர்த்து தாங்க மருந்து கொடுக்குறோம். நீங்கள் பார்த்து இப்போ ஐயா சொன்னதை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த இந்த ஒரு டப்பா தான் நான் சாப்பிட்டேன், ஆனால் எனக்கு சுத்தமாக சுகரே இல்லைன்றாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து இது எப்படி எடுக்கிறது, இது கேட்குமா அப்படின்னு கேட்குறீங்க. சுகர்ன்றது ஒரு நோய் கிடையாதுங்க. இடையில வர்றது இடையில போயிடும். ஆனால் நீங்கள் பத்திய முறைகளை கடைப்பிடிக்கணும். ஐயா நீங்கள் வந்து என்னத்தை என்ன இப்போ பத்திய முறைகள் நாங்கள் சொல்லி சொன்னோம் இல்லையா,
பத்தி முறை நான் வந்து சிக்கன் மட்டன் சாப்பிட்டு பத்து வருஷமாச்சு.
பத்து வருஷமாச்சு.
பத்து வருஷமாச்சு. இடையில ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனது.
ஆ
எங்கள் வீட்டுக்காரம்மா என்னங்க இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, நம்ம வந்து உழைக்கிறவங்க, அதனால் ஒரு ஆட்டுக்கறியாவது சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க.
ஆ சரி,
இப்போதான் இந்த மருந்து எடுத்து முடிஞ்ச பிறகு தான் ஒரு ஆட்டுக்கறி சாப்பிட்டேன். மற்ற சிக்கன் மட்டன் இதெல்லாம் இல்லை.
இப்போ ச எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க.
இப்போ வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட கேட்டுதான் இந்த பிராய்லர் கோழி இதெல்லாம் வேணாம்னு சொன்னீங்க. அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
ம் சரிங்க, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
முட்டை சாப்பிடலாமா? முட்டை சாப்பிடலாமா? சரின்னு சாப்பிட்டுக்கலாம்.
நார்மலாக மட்டும் இருந்துக்கிற முடியாது. அனாவசியம் உணவு கட்டுப்பாடு தான் முக்கியம்.
கண்டிப்பாக
தேவையில்லாமல் உணவு கட்டுப்பாடு தான் முக்கியம்.
கண்டிப்பாக நேயர்களே பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடும் கண்டிப்பாக வேணும், உடற்பயிற்சியும் கண்டிப்பாக வேணும்.
ம்.
நல்ல தூக்கம், கரெக்டான டைம் சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, வேலை செய்யுங்க. இந்த மூணும் இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு சுகரே கண்டிப்பாக வரவே வராது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல உட்காந்துடுறீங்க. அதால் என்ன ஆகுதுன்னா சுகர் வந்து அதிகமாக தான் ஆகுமே தவிர உங்களுக்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உணவு கண்ட்ரோல் முறை கண்டிப்பாக வேணும், உடற்பயிற்சியும் கண்டிப்பாக வேணும். இப்போ ஐயா சொன்னார், என்ன வேலை, என்ன ஐயா வேலை செய்கிறீங்க நீங்கள்?
நான் திராட்சை பந்தலில் வேலை பார்க்குறோமோ, திராட்சை பந்தலில் அந்த மராமத்து வேலை, அந்த தலப்பு எடுக்கிறது, அந்த பிஞ்சு இறக்குறது, அந்த கொழுந்து கிள்ளுறது, இந்த மாதிரி வேலை வைக்கிறது.
திராட்சை பந்தலில் வேலை பார்க்குறீங்க. ம். ஓ, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதுனால உங்களுக்கு கணையம் நல்லா வேலை செய்யும், இன்சுலினும் சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல உட்காரக்கூடாதுங்க. நல்லா வேலை செய்யணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக முக்கியம், பத்திய முறைகளும் கண்டிப்பாக முக்கியம். இந்த மருந்தை நீங்கள் எடுக்க போது கண்டிப்பாக டீ, காஃபி, ட்ரிங்க்ஸு, பிராய்லர் கோழி, ஆயிலில் வறுக்கிறது பொரிக்கிறது கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. இந்த பத்திய முறைகளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சுகரே வராதுங்க. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பயன்படுத்திய மூலிகைகள் மட்டும்தாங்க. இது இப்போ வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு மறந்துட்டோம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கு அப்படின்னா சிறு குறிஞ்சான், நிலாவரை, நாவல் பொடி, நெல்லிக்காய் பொடி, ஆவாரம் பூ, கொய்யா இலை, மூக்கிரட்டு கீரை, இந்த மாதிரி மூலிகைகள் சேர்ந்த மூலிகை மட்டும்தாங்க. நிறைய பேர் இதில் வந்து சைடு எஃபெக்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் கிடையாதுங்க. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சைடு எஃபெக்ட் இருக்கிறதையும் சரி செய்யும். நான் வந்து இதில் சுகருக்கு மட்டும் கொடுக்கலங்க. பாத எரிச்சல், பாத மத மதப்பு, டயர்னஸ்ஸு, மோசன் பிரச்சனை, ஸோ இதை வந்து யூரின்ல வந்து அதிகமாக கிரியேட்டின் அளவு இருக்குது அப்படின்றதையும் இது சரி செய்யுங்க. ராஜ உறுப்புகளும் வந்து பலப்படுத்துறதுக்கு தான் இதில் நம்ம கொடுத்துருக்குறோம். கை கால் மூட்டு வலி, கண் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் சேர்த்து தான் இதில் இருக்குது. இது வந்து சுகருக்கு மட்டும் கிடையாது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் செஞ்சு பயன்படுத்திட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்கள் வந்து தீர்க்கப்படுங்க. எத்தனையோ பேர் வந்து ரொம்ப சுகரால் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இது வந்து கஷ்டப்படக்கூடாது, சுகரால் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு தாங்க இந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பயன்பெறுங்க. ஐயா, இந்த பதிவை கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா. எங்களை தேடி வந்து நீங்கள் வந்து இந்த பேட்டி அடித்ததுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
கண்டி ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி. நன்றி, வணக்கம்.